இந்த உலகில் பல மர்மங்கள் இருக்குங்க. அதாவது இந்த ஏலியன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு மர்மம் பல காலமாக நீடிச்சிருக்கிற நிலையில் இது இருந்திருக்க கூடும் அப்படிங்கிற ஒரு சான்றாக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள இந்த ராஜபாளையத்தில் இது அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த மீனாட்சிபுரம் தென்மலை போகிற அந்த சாலையில் தாங்க இந்த குன்றக்குடி மலைகள் இருக்குது. இங்கே 4 மலைகள் சேர்ந்துருக்குங்க. இந்த 4 மலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நீண்ட ஒரு குகையெல்லாம் இருக்குங்க. இந்த குகைக்குள்ளே தான் பல பல வகையான வரைபடங்கள்லாம் அந்த வெண்ணிற கோடுகளால் வரையப்பட்டிருக்குங்க. புலிகள், யானைகள் போன்ற வரைபடங்கள்லாம் வரையப்பட்டிருக்குங்க. அப்போ மனிதனோட வரைபடமும் வரையப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த குகையில் பார்த்தீங்கன்னா அந்த நந்தி போன்ற அந்த வரைபடமும் அந்த வெண்ணிற கோடுகளால் வரையப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தாய் அமர்ந்திருக்கிற மாதிரியும் ஒரு குழந்தை வந்து அந்த தாயோட பின்னாடி கை வச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலையும் அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஆட்சி ஆழ்ந்த அந்த ராஜாக்களுக்கு வந்து கிரீடம் செலுத்துகிற மாதிரி ஒரு வரைபடமும் வரையப்பட்டிருக்குங்க. அப்புறம் சித்தர்கள் இந்த மாதிரியும் ஒரு வரைபடமும் இருக்குங்க. கோயிலோட வரைபடங்கள்லாம் பார்த்து சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வரையப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் வெளிநாட்டில் இருந்துச்சுன்னா இதை தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. மக்கள்லாம் கீழே இருக்கிற மாதிரியும் இந்த வேட்டையாடுற மாதிரியும் அப்புறம் அதுக்கு மேலே சூரியன் பக்கத்துலேயே UFO பறக்கும் தட்டு இருக்கிற மாதிரியும் வரையப்பட்டிருக்குங்க. அப்போவே வரையப்பட்டிருக்கிறாங்கன்னா பார்த்துங்க, அப்போ எந்த அளவுக்கு அது உண்மை இல்லாமல் அது வரையப்பட்டிருக்க மாட்டாங்க. இதனால் பார்க்கும்போது ஏலியன் இருந்திருக்கிறதுக்கு உண்டான ஒரு சான்றாக இதை பார்க்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லைங்க, அங்கே மட்டும் இல்லைங்க, இந்த மலையில் இன்னொரு சிறப்பு என்னென்னா அந்த வெண்ணெய் மலைன்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மலை பார்த்திங்கன்னா ஒரு எஜ்ஜிலேயே அப்படியே நின்றுட்டே இருக்குங்க. இந்த புவியீர்ப்பு சக்தி அந்த எஜ்ஜில் பிடிச்சி அப்படியே நிற்கிற மாதிரி நிற்குங்க. அது இன்னமும் அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. அது மெட்ராஸில் உள்ள அந்த மாமல்லபுரத்தில் தாங்க அந்த மாதிரி ஒரு வெண்ணெய் உருண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மலை இருக்குங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு மலை இருக்காங்க. இப்படியேப்பட்ட இந்த மலையை சுற்றி வந்துங்கன்னா வெறும் முட்செடிகள்லாம் காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பல விஷப்பூச்சிகள், அதாவது பாம்புகள்லாம் நிறையா இருக்காங்க. இதெல்லாம் சீரமைக்கப்பட்டால் இது வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று சுவடாக பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.